ஓம் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அன்பார்ந்த IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று சித்திரை மாதம் 9ஆம் தேதி ஏப்ரல் 22 சனிக்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய சக்தியை நல்ல விஷயத்திற்கு இப்போது நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தும் போது நல்ல வழியில் ஆதாயம், லாபம் வரும். சம்பாதிப்பதும் கூட நல்ல வழியிலே பிறர் வாழ்த்தி நமக்கு பொருளை கொடுக்கும் பொழுது அது நமக்கு மனதிற்கு நிறைவை தரும், நம்முடைய சந்ததியருக்கும் நன்மையை தரும். அதனால் நம் சம்பாதிப்பது முக்கியம்தான், அதுவும் கூட நல்ல வழியிலிருந்து வர வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த நாள் பயனுள்ள லாபமான நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி. ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய நிலையிலே இன்றைக்கு உயர்வு கிடைக்கும். நீண்ட காலமாக நீங்கள் பாடுபட்ட விஷயத்திற்கு உண்டான பலனை இப்போது அடைவீர்கள். அனைவரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு உயர்வான இடம் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகள் அதிகமாகும், வேலை பளு கூடும். ஆனால் அதை மனமு வந்து ஏற்றுக்கொள்வீர்கள். அப்படியாக நிலை உயரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள் தாயார். மிதுனராசி அன்பர்களே, உங்களுடைய தகுதிக்கு உண்டான நியாயமான உயர்வைத்தான் நீங்கள் அடைய வேண்டும். சிபாரிசு, சலுகை என்ற பெயரிலே உங்களுக்கு தகுதிக்கு மீறிய உயர்வு கிடைத்தாலும் கூட அதனால் பயன் இருக்காது. அதனால் தகுதியை வளர்த்து கொள்வதற்கு அதிகமாக படிப்பது, கற்றுக்கொள்வது, சிறப்பு வகுப்புகளுக்கு செல்வது போன்ற விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் தொடங்க முன்வரலாம். அப்படி இன்றைக்கு நீங்கள் புதிதாக செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி.
கடகராசி அன்பர்களே, மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை முதலிலே அகற்றுங்கள். சோம்பல், வீண் பயம், கவலை போன்ற விஷயங்கள் அறவே இருக்கக்கூடாது. பிறர் நம்மை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதை விட நம்மை பற்றி நாம் என்ன நினைக்கின்றோம் என்பதே முக்கியம். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருந்து நேர்மறை எண்ணங்களை கொண்டு ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடும் போது இந்த நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா தேவி. சிம்மராசி அன்பர்களே, அவசரப்பட்டு இந்நாளில் எதையும் முடிவு செய்யாதீர்கள். உடனடி முடிவுகள், திடீர் முடிவுகள், இதை தவிர்ப்பது நல்லது. நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, அதாவது ஒருவருக்கு உதவ வேண்டும் என்றாலும் கூட அவர் நியாயமாகத்தான் நம்மிடம் உதவி கேட்கின்றாரா, அந்த உதவியை நாம் செய்தால் அவருக்கு நல்ல பலன்கள் உண்டாகுமா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பிறர் மீது நாம் குறை கூறக்கூடிய சமயத்திலே கூட உண்மையிலேயே அவர் தவறு செய்திருக்கின்றாரா, அவரை குறை கூறலாமா, அவரை தண்டிக்கலாமா என்று பலமுறை சிந்தித்து பிறகே ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அப்படியாக நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் நிதானமாக சிந்தித்து முடிவு செய்வது நல்லது. அப்படி நீங்கள் செய்யும் பொழுது இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். மேலும் இந்நாளில் நல்ல சாதகமான நிலை அடைவதற்கு விநாயக பெருமானை வழிபடுங்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய உயர்வுக்கு தேவையான முதலீடை இன்றைக்கு செய்வீர்கள். முதலீடு என்று சொல்லும்போது தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அது பணமாக இருக்கின்றது. உத்தியோகம் செய்யக்கூடியவர்களுக்கு அது நேர்மை, கடின உழைப்பாக இருக்கின்றது. படிக்கக்கூடியவர்களுக்கு ஈடுபாடாக இருக்கின்றது. அப்படியாக நீங்கள் எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதிலே அடுத்த நிலைக்கு செல்வதற்கு, உயர்வதற்கு தேவையான முதலீட்டை இன்றைக்கு நீங்கள் போட வேண்டும். தேவையான பணத்தை சரியான முறையில் செலவு செய்ய வேண்டும். கடினமான உழைப்பு, நல்ல ஈடுபாடு கொள்ள வேண்டும். இப்படியாக திட்டமிட்டு இன்றைய நாளில் நீங்கள் செயல்களை செய்யும் பொழுது அது உங்களுக்கு பலனை அளிக்கும். மேலும் இந்நாளில் நல்ல பலன்களை அடைவதற்கு விநாயக பெருமானை வழிபடுவது நன்மை தரும். துளாராசி அன்பர்களே, உங்களுடைய திறமை, அறிவை நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் இன்றைக்கு பயன்படுத்த வேண்டியது அவசியம். தீய விஷயங்களுக்கோ அல்லது பயன் தராத விஷயங்களுக்கோ உங்களுடைய திறமையோ அறிவையோ இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதனால் எந்த காரியம் செய்தாலும் கூட பின்விளைவை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு பிறகு அந்த காரியத்தை தொடங்க வேண்டும். அதே போன்று பிள்ளைகளையும் நன்றாக வழிநடத்த வேண்டியதும் உங்களுடைய பொறுப்பு என்பதை உணர வேண்டும். பிள்ளைகளை சரியாக வழிநடத்துவது, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களின் பின்விளைவை தெரிந்து கொண்டு பிறகு தொடங்குவது, இதை செய்தால் போதுமானது. இந்த நாள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய நாளாக அமையும். மேலும் இந்நாளில் நல்ல பலன்களை அடைவதற்கு சித்திரகுப்தரை வழிபடுங்கள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல மனநிறைவு இந்நாளில் உங்களுக்கு கிடைக்கும். திருப்தியாக இருப்பீர்கள். ஒருவருக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்றால் அவருக்கு தன்னுடைய துறையிலே உயர்வு கிடைக்க வேண்டும், நல்ல ஆரோக்கியம் இருக்க வேண்டும், பிடித்த நபர்களோடு பொழுதை கழிக்க வேண்டும். இதையெல்லாம் சந்தோஷம் என்று கூறலாம். சிலருக்கு ஆன்மீகம் சார்ந்த விரதம் இருப்பது, ஆலயங்கள் சென்று இறைவனை வழிபடுவது, இது மனநிறைவை கொடுக்கும். சிலருக்கு பிரயாணங்கள் மனநிறைவை, சந்தோஷத்தை உண்டாக்கும். அப்படியாக மனநிறைவு, திருப்தி, சந்தோஷம் அடைவதற்கு, சுகமாக இருப்பதற்கு நல்ல வழிகள் நிறைய உண்டு. அதை இன்றைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். தேவையற்ற தீய பழக்கங்கள், தீய நட்பு, இதை மட்டும் இன்றைக்கு நீங்கள் விலக்கி வைத்தால் போதுமானது. இது உங்களுக்கு சுகமான சந்தோஷமான நாளாக அமையும். மேலும் இந்நாள் நல்ல நாளாக அமைவதற்கு நீங்கள் வழிபட வேண்டியது காமாட்சி அம்பிகை. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு கைகூடும். நல்ல ஆற்றல் இருக்கும், மனதிலே துணிவு இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். தைரியத்தோடு இருந்து பிறரையும் ஊக்கப்படுத்துவீர்கள். நீங்கள் சிறப்பாக செயல்படுவதோடு மட்டுமல்லாமல் உடன் இருப்பவர்களுக்கும் இன்றைக்கு நீங்கள் உதவி செய்வீர்கள். தொட்ட காரியம் துலங்கும். நீண்ட காலமாக நீங்கள் திட்டமிட்டு இன்றைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் உயர்வு உண்டாகும். இன்று நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபட்டு நாளை தொடங்கும் போது சிறப்பான உயர்வு தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். மகர ராசி அன்பர்களே, ஞாபக மறதி இப்போது விலகும். நீங்கள் தொலைத்த முக்கியமான பொருளை இன்றைக்கு கண்டெடுப்பீர்கள். அதே போன்று தவறாக புரிந்து கொண்டு உங்களை விட்டு பிரிந்து சென்ற நபர் உங்களை புரிந்து கொண்டு இப்போது மீண்டும் வந்து உங்களோடு இணைவார். குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சண்டை, சச்சரவு, பிணக்கு போன்ற விஷயங்கள் இப்போது சரியாகும். எப்படி இருந்தாலும் இந்த நாளில் உங்களுக்கு உயர்வு கிடைக்கும், மன மகிழ்ச்சி உண்டாகும், பண வரவு திருப்திகரமாக இருக்கும். இந்நாளில் மேலும் நன்மைகள் நடப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சோமாஸ்கந்தர். கும்பராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பம் இப்போது அகலும். ஒரே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்திருந்தால் எதை ஏற்றுக்கொள்வது, எதை விடுவது என்ற குழப்பம் இருந்திருக்கும். கல்வி சம்பந்தமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் சம்பந்தமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நல்ல விஷயத்தை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். அதே போன்று திருமண விஷயத்திலும் கூட நல்ல வரனை, உங்களுக்கு பொருத்தமான வரனை இன்றைக்கு நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள். அல்லது உங்களுடைய பெற்றோர்கள் தேர்ந்தெடுத்து காண்பிக்கக்கூடிய வரன் உங்களுக்கு பிடித்தமாக இருக்கும். அப்படியாக குழப்பம் விலகி தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு.
மீனராசி அன்பர்களே, முக்கியமான செலவை இன்றைக்கு நீங்கள் செய்வீர்கள். நீங்கள் செய்ய வேண்டிய பெரிய செலவிற்கு தேவையான பண வரவு கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான கடமைக்கு இப்போது உங்களுக்கு நேரம் கிடைக்கும். நேரம் கிடைத்து கையிலே செல்வமும் இருப்பு இருந்து முக்கியமான பெரிய பணிகளை நிறைவேற்றி அதனால் மனதிலே நிறைவு அடைவீர்கள். பிறரும் கூட உங்களை நினைத்து பெருமைப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நீங்கள் நடந்து கொள்வீர்கள். பிறருக்கு முன்மாதிரியாக இருந்து பிறரை வழிநடத்தக்கூடிய அளவிற்கு உயர்வான நிலையில் இருந்து நல்ல பெயரை எடுப்பீர்கள். இந்நாளில் மேலும் நன்மைகள் நடப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இந்நாள் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் மங்களமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.